இந்த ஒரு வீடியோவில் முருகரை உங்க வீட்டுக்கு வரவழைக்க செய்ய வேண்டிய ஒரு எளிய முறையை பத்தி தெளிவா பார்க்கலாம். அனைவருக்கும் முருகருடைய அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் முருகர்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோவை முழுசா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரியும். இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரே ஒரு ஆசை தாங்க, வீட்டுல நிம்மதி இருக்கணும், கஷ்டம், பயம், குழப்பம் எல்லாமே விலகணும் அப்படிங்கிறது. நம்ம வாழ்க்கை சரியான பாதையில போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் தெய்வ நம்பிக்கைய வாழ்க்கையோட சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த தெய்வங்கள்ல ரொம்ப நெருக்கமானவங்க யார் தெரியுமா? முருகர், தமிழ் கடவுள், கருணையின் உருவம். துன்பம் வந்தா முதல்ல நினைவுக்கு வர்ற தெய்வம். பல பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், முருகரை வீட்டுல வச்சுக்கணும் அப்படின்னா பெரிய சிலை வேணுமா, பெரிய பூஜை, பெரிய செலவு வேணுமா, ஒவ்வொரு நாளுமே நீண்ட நேரம் பூஜை செய்யணுமா அப்படிங்கிறது. இதுக்கெல்லாம் பதில் இல்லைங்க. ஆனா முருகர் செலவை பார்க்க மாட்டாரு, அழக பார்க்க மாட்டாரு. அவர் பார்க்கறது ஒரே ஒரு விஷயம்தான், உங்க மனசு சுத்தமா இருக்கா, உங்க நம்பிக்கை உண்மையா இருக்கா. அதனாலதான் பண்டைய காலத்துல இருந்து ஒரு விஷயம் சொல்லிட்டு வர்றாங்க, முருகரை வீட்டுக்கு அழைக்க ஒரே ஒரு பொருள் போதும் அப்படின்னு. அந்த பொருள் என்ன தெரியுமா? முருகருடைய வேல் தாங்க. ஆமா, முருகருடைய வேல் சாதாரண ஒரு பொருள் கிடையாதுங்க. அது தீய சக்திகளை அழிக்கும் சக்தி உடையது, தடைகளை எல்லாம் வெட்டும் சக்தி, பயத்தை அகற்றும் சக்தி. அதனாலதான் முருகனுக்கு வேல் தான் உயிர். நீங்க செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப சிம்பிள். செம்பு இல்லைன்னா பித்தளையில செய்யப்பட்ட ஒரு சின்ன முருகருடைய வேல் வாங்கிக்கோங்க. அதை வீட்டு பூஜை அறையிலையோ இல்லைன்னா சுத்தமான அமைதியான இடத்துல, அதாவது மரியாதைக்குரிய இடத்துல வந்துட்டு வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். இப்ப எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், இதை வச்சுட்டா மட்டும் முருகர் வீட்டுக்கு வந்துருவாரான்னு. வருவாரு. ஏன்னா வேல் அப்படிங்கிறது முருகனுடைய சக்தியின் அடையாளம். வேல் இருக்கிற இடம் முருகன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பூஜை எப்படி செய்யணும்னு சொல்றேன், கவனமா கேளுங்க. பெரிய மந்திரம்லாம் வேணாங்க, பெரிய சடங்கெல்லாம் வேணாம். முதல்ல வீட்டையும் உங்க மனசையும் சுத்தமா வைங்க. அதுக்கப்புறம் வேலுக்கு முன்னாடி ஒரு தீபம் வந்துட்டு ஏத்துக்கோங்க. உங்களுக்கு கிடைச்ச பூக்களை அந்த வேலை சுத்தி வைங்க. கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் குங்குமம். அதுக்கப்புறம் மனசுக்குள்ள ஒரு மெதுவா, மனசுக்குள்ள சொல்லலாம், இல்லைன்னா வாய் விட்டும் சொல்லலாம், மெதுவா சொல்லுங்க. 3 இல்லைன்னா 11 முறை om saravanabhava அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. அவ்வளவுதான். அந்த ஒரு நிமிஷம் நீங்க சொல்ற om saravanabhava அப்படிங்கிற மந்திரம் உங்க வாழ்க்கையில பல விஷயங்களை வந்துட்டு மாத்துங்க. மனம் அமைதியாகும், உங்களுடைய குழப்பம் எல்லாமே குறையுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகிருங்க.
இதெல்லாம் உடனே கூட தெரியாம போகலாம், ஆனா ஒரு நாள் நிச்சயம் உணர்வீங்க. முருகர் எப்படி இருக்கிற வீட்டுக்கு வருவார் தெரியுமா? சண்டை இல்லாத வீடு, பொய் இல்லாத வீடு, அதிக பேராசை இல்லாத வீடு, அன்பு இருக்கிற வீடு. அந்த இடத்துல ஒரு சின்ன வேல் இருந்தா போதும், முருகன் தானாகவே வந்து அந்த வீட்டை காப்பாருங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, வேல் வைத்த வீடு வெற்றி தரும் வீடுன்னு. முருகர் இருக்கிற இடத்துல பயம் நிலைக்காது. இது மந்திரம் இல்ல, சூனியம் இல்ல, இது நம்பிக்கையினுடைய பலம். நம்பிக்கை இருந்தா முருகர் அருகில தான் இருப்பாரு. இப்ப நான் சொன்ன விஷயங்கள், வார்த்தைகள் எல்லாமே உங்க மனசை தொட்டு இருந்துச்சு அப்படின்னா முருக பக்தர்களுக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. ஒரு வீட்டுல கூட நிம்மதி வந்தாலும் எனக்கு பெரிய புண்ணியம், பெரிய சந்தோஷங்க. om saravanabhava. vel vel muruga, Vetrivel Muruga.